இப்போ நீங்க ஏத்துக்க முடியல என்னால இத அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு ஓய்வு இல்ல ஓய்வு இல்ல நான் கேக்குறேன், இல்ல ஓய்வு பெற்ற நீதிபதியா எந்தெந்த இடங்கள்ல இது தவறு இழைக்கப்பட்டிருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க?
தப்புன்றீங்க, என்னை பொறுத்தவரை தப்புன்ற.
ஒண்ணு அவசர கதின்னு சொல்றீங்க, அவசர கதியில இதை செய்யணும்னு அவசியம் இல்லைங்கிறீங்க. வேற என்ன காரணங்கள்? அதாவது இந்த சித்தா இதெல்லாம் ஒதுக்கிடுங்க சார், ஒரு நீதிபதியா என்னன்னு சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு இல்ல இல்ல ரெண்டு முக்கியமான காரணம் இல்லைங்க, ரெண்டு முக்கியமான காரணம். இதுல 2017 இதே இடத்துல வந்து தீபம் ஏத்தணுன்றத டிவிஷன் பெஞ்ச் வந்து தள்ளுபடி, ஒரு சிங்கிள் ஜட்ஜ் 2014 பண்ணியிருக்காரு நீதிபதி வேணுகோபால் அவர்கள்.
டிவிஷன்.
2017 நீதிபதி கல்யாண சுந்தரம் பவானி சுப்பராயன் அமர்வு இதை வந்து இந்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல ஏற்ற வேண்டியதில்லை, நீங்க கோயில் அங்கே ஏத்துது அதுவே போதுன்ட்டாங்க. அப்போ மீண்டும் அதை கேட்கிறப்போ அப்போ இரு நீதிபதிகள் அமர்வு வந்து அவரை கட்டுப்படுத்தாத கரூர் மாதிரியே மீண்டும் செய்யறாரு. மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணுங்க. நான் அதான் சொல்லிட்டேன்ல, இந்த ஒரு ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, மோகன் கோபால் சொன்ன ட்ரெண்டை யாரு வந்து அரெஸ்ட் பண்றது?
கண்டிப்பா சார்.
யாருங்க அரெஸ்ட் பண்ணும்? மக்கள் அரெஸ்ட் பண்ணும் இந்த ட்ரெண்டை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெறும் உயர் சாதி தான் இருந்தார்கள், இப்போது உயர் சாதியில் சனாதானிகள் இருக்கிறார்கள். அதை எப்படின்றத சில நேரங்கள் எல்லாமே உயர் சாதின்னு அவசியம் இல்லை. ஆனாலும் கூட உதாரணத்துக்கு நான் வெளிப்படையாக சொல்றேன். இப்ப நான் நீதி விஷயத்துக்கு இப்போ நீதிபதி ஆனதுக்கு அப்புறம் தங்களை வந்து கொஞ்சம் இதே அளவுக்கு ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ள போகாம இருக்காங்க. யாரு? விக்டோரியா கௌரி.